X is to Y is equal to 2:5, Y is to Z is equal to 4:7 என்று வைத்துக் கொள்வோம். ரூபாய் 15,120 என்ற தொகையானது x, y மற்றும் z இடையே பகிர்ந்தளிக்கப்படுகிறது எனில் x, y மற்றும் z ஆகியோருக்கு முறை எவ்வளவு தொகை கிடைக்கும், ரூபாயில சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு பொதுவாகவே x is to y is to z அப்படின்னு சொல்லி விகிதம் கொடுத்தா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். பட் ஆனால் இங்க எப்படி கொடுத்துறாங்க பாத்தீங்கன்னா x is to y கொடுத்துருக்காங்க, y is to z கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்ப x is to y எவ்வளோ? 2:5, y is to z எவ்வளோ? 4:7. அப்ப இதுல இருந்து என்ன பண்ணுவோம்? First x is to y is to z கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிப்போம்? ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் நேரா இருக்குன்னா x, அப்ப எவ்வளவு வருது? 8 is to. அடுத்து இந்த கிராஸ் இருக்குன்னா y, அப்ப 4 5 20 is to. Last ரெண்டு நம்பர் இருக்குன்னா z, அப்ப 7 35. அவ்வளவுதான். அப்ப x is to y is to z பங்கு எவ்வளவு எனக்கு? 8 20 35. ஓகேங்களா? இப்ப மொத்த தொகைங்க எவ்வளவு கொடுத்தாங்க? ரூபாய் 15,120. அப்ப மொத்த பங்கு எவ்வளவு இருக்கு? மொத்த பங்கு எவ்வளவு? 8 20 35. கூட்டினா வரும் 55 63. அப்ப 63 பங்கு தான் எனக்கு 15,120. அப்ப ஒரு பங்கு எவ்வளவு வரும்? ஃபர்ஸ்ட் 3 நாள் டிவைட் பண்ணலாமா? 3 நாள் டிவைட் பண்ண எவ்வளவு வரும்? 21. இங்க 3 நாள் டிவைட் பண்ணா 5 0 4 0. இப்ப என்ன பண்ணலாம்? 21ல அடிக்கலாம். ஒரு 21 21, 2 21 42, மீதி 8 84ல 4 இங்க 0. அப்ப ஒரு பங்கோட மதிப்பு எவ்வளவு? 240. ஓகேவா? அப்ப ஒரு பங்கு 240, 10 பங்கு எவ்வளவு வரும்? 2400. 20 பங்கு எவ்வளவு வரும்? 4800. அப்ப எனக்கு இந்த ஒய்யோட பங்கு எனக்கு எவ்வளவு வரும்? 4800 வரணும். அப்ப நடுவில் உள்ளதை பாருங்க, 4800 எங்கதான் இருக்கு? இங்க மட்டும்தான் இருக்கு. அப்ப ஆன்சர் எது வரும்? Option second. ஓகேங்களா? நீங்க கரெக்டா இதை கண்டுபிடிச்சாலே, நீங்க எதை ஒண்ணு பார்த்தாலே போதும், அதன் மூலமா நீங்க ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அதுல சப்போஸ் ரெண்டு ஆப்ஷன் இருந்தா எனக்கு இன்னொரு மதிப்பு கண்டுபிடிச்சு நீங்க ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் எவ்வளவு வரும்? Option second. அப்ப எக்ஸுக்கு 1920, ஒய்க்கு 4800, இசட்டுக்கு 8400 கிடைக்கும்.